புனித பிரான்சிஸ்கு அசிசியாரும் அவரோடு வாழ்ந்த சகோதரர் லியோ என்பவரும் ஒரு முறை பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது சகோதரர் லியோ, ஒரு மனிதர் எப்பொழுது நிறைவான மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு பிரான்சிஸ்கு அசிசியார், நாம் புனிதத்தில் நிறைவடைந்து பல்வேறுபட்ட புதுமைகளை செய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் நிறைவான மகிழ்ச்சி அனுபவிக்க முடியாது என்றார். சகோதரர் லியோ, அப்படியா? அப்படியென்றால் நிறை மகிழ்ச்சி நமக்கு எப்பொழுதுதான் கிடைக்கும் என்று கேட்க அசிசியார், நாம் பறவைகளோடும் விலங்குகளோடும் பேசும் வரத்தை பெற்றாலும் இந்த இயற்கையின் ரகசியங்களை அறிந்து கொண்டாலும் நாம் நிறை மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது என்றார். லியோ வேறு எப்பொழுதுதான் அதை அனுபவிக்க முடியும் என்று கேட்க அசிசியார் இவ்வாறு பதில் தந்தாராம். நாம் நம் துறவற மடத்திற்கு வெளியே நற்செய்தி பணிக்காக சென்று திரும்புகின்ற பொழுது வாயிற்காவலரிடம் எங்களுக்கு களைப்பாகவும் குளிராகவும் இருக்கிறது என்று கூறும் வேளையில் அவரோ, ஊர் சுத்திகளே, ஏன் பொய் சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி நம்மை அடித்து துன்புறுத்தி வெளியே குளிரிலே வாட வைத்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நம் உள்ளத்தில் எந்த கசப்பும் இல்லாமல் அவரை நம்மால் அன்பு செய்ய முடியும் என்றால் அப்போதுதான் நம் உள்ளத்தில் நிறைவான மகிழ்ச்சி நிலவும் என்று சொன்னாராம். இறைமகன் இயேசுவின் மிக முக்கியமான போதனைகளில் ஒன்று பகைவருக்கு அன்பு. இன்றைய நற்செய்தியிலும் அதைத்தான் பார்க்கின்றோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்கின்றார் நம் ஆண்டவர் இயேசு. இயேசு பகைவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுப்பதற்கான காரணம் அது ஒரு புண்ணியம் என்பதால் மட்டுமல்ல, மாறாக நம் வாழ்வின் மகிழ்ச்சிக்கான முக்கியமான வழி என்பதாலும் தான். அதாவது ஒரு நபரை நாம் வெறுக்கும் போது நாம் நம்மையே கூர்ந்து நோக்கினோம் என்றால் அந்த நபரை பற்றிய ஓர் எதிர்மறையான கசப்பான எண்ணம் நம்மில் இருந்து கொண்டே இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். உளவியலில் don't give your enemies a free accommodation in you என்று சொல்வதுண்டு. அதாவது உங்கள் எதிரி உங்களுக்குள்ளே சுதந்திரமாக தங்குவதற்கு அனுமதிக்காதீர்கள் என்பது அதனுடைய பொருள்.
ஆனால் ஒரு கசப்பான உண்மை என்னவென்றால், நம் எதிரிகளை நமக்குள்ளே நாம் தங்க விடுவது மட்டுமல்லாமல் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களுக்கும் அவர்களை தூக்கிச் செல்கின்றோம். வேறு வார்த்தைகளில் சொல்லப்போனால், நாம் வெறுப்பவர்களை பற்றிய எதிர்மறையான எண்ணங்களும் கசப்பான நினைவுகளும் நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டே இருக்கின்றன. இன்றைய உளவியல் மற்றும் மருத்துவியல் கூற்றுப்படி இப்படிப்பட்ட எதிர்மறையான எண்ணங்களும் கசப்பான நினைவுகளும் நம் மனதையும் உடலையும் அதீத அளவில் பாதிக்கின்றன. மனதில் மகிழ்ச்சி இல்லாமலும் உடலில் நலம் இல்லாமலும் வாழும் ஒரு மோசமான நிலைக்குள் நம்மை தள்ளிவிடுகின்றன. இப்படிப்பட்ட மோசமான நிலையிலிருந்து வெளியே வருவதற்கான வழி நம் பகைவர்களை மன்னிப்பது. மன்னிப்பதன் மூலம் நமக்குள்ளே தங்கியிருக்கின்ற நம் எதிரிகளை நம்மிலிருந்து அகற்றி விடுகின்றோம். அதாவது அவர்களை பற்றி எதிர்மறையாக நினைப்பதையும் காயப்பட்ட நினைவுகளை அசை போடுவதையும் நிறுத்த ஆரம்பிக்கின்றோம். சுருக்கமாக சொல்லப்போனால், நமக்கு நாமே விடுதலை கொடுத்துக் கொள்ளுகின்றோம். மன்னிப்பின் வழியாக வருகின்ற இந்த விடுதலையானது அக சுதந்திரத்தையும் மன மகிழ்ச்சியையும் நமக்கு கொண்டு வருகின்றது. இதன் காரணமாகவே இறைமகன் இயேசு பகைவர்களை மன்னியுங்கள் என்று சொல்லுகின்றார். ஜெபம். இறைவா, மன்னிப்பது பலவீனமானது அல்ல என்பதை உணர்ந்து மன்னிப்பின் மூலம் எங்களை பலமிக்கவர்களாக ஆக்கிக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.